Hi all, poultry farm போடுறதுக்கான மேக்கிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லேண்ட் சூஸ் பண்ணுறது. லேண்ட் வந்து மெயின் ரோட்டில் இருந்தால் பெட்டர் எனஃப். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு ரோடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேண்டாக இருந்துச்சுன்னா மச் பெட்டர். சிக்ஸ் எடுக்கும் போதும் ஏற்றும் போதும் சரி, இறக்கும் போதும் சரி, அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு லேண்ட் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நம்ம சூஸ் பண்ணது கண்ணகிலிப்பை ரோட், மெயின் ரோட்லேயே இருக்கக்கூடிய ஒரு 73 சென்ட் உள்ள ஒரு லேண்ட். ஸோ அந்த 73 சென்ட்டில் நம்ம நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் அப்கமிங் வீடியோஸில் பார்க்க போகிறோம். இந்த லேண்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது ஃபஸ்ட் டைம் நம்ம பார்க்கும்போது அந்த லேண்ட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த லேண்ட் வந்து க்ளீன் பண்ணி அதுக்கு பவுல்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அந்த லேண்டை வந்து நம்ம சேஞ்ச் ஓவர் கொடுக்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா, இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த லேண்டை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்த வீடியோ இது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து போர்வெல் போடுறது. ஸோ போர்வெல் போடுறதுக்கு பக்கத்தில் உள்ள ஒருத்தர்கிட்ட சொல்லிவிட்டு நீர் வளம் பார்த்தோம். ஸோ ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு 30லேருந்து 40 அடியில் தண்ணி வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ தேங்காய் வச்சு தான் நீர் வளம் பார்த்தாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு ஒரு பாயிண்ட் வந்து நம்ம குறித்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு போர்வெல் போடுறது. இந்த பாயிண்டில் வந்து எக்ஸாக்டாக தண்ணி வந்து நம்மளுக்கு ஒரு 140 அடியில் தான் கிடச்சிது ஆக்சுவலாக. ஸோ நல்லா மழை இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து மேல் ஊத்தாவே இருந்ததுனால ஒரு 140 அடியில் தான் நம்மளுக்கு தண்ணி வந்து கிடச்சிச்சு. போர்வெல் போடுற அன்றைக்கும் வந்து சரியான மழை. ஸோ எப்படி போட போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை விட்டால் நெக்ஸ்ட் நம்ம போட முடியாது அப்படின்றது காரணத்துக்காக ஸோ அன்றைக்கே போடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம். போட்டுட்டு ஈவினிங் வந்து போர்வெல் ஃபிக்ஸ் பண்ணது வந்து 1:30, like 1:30 to 2 o'clock வந்து பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 6:40 அந்த மாதிரி தான் தண்ணி வந்துச்சு. ஒரு 360 அடி, 360 அடி போல் நம்ம வந்து போர் போட்டிருக்கோம். ஸோ நம்மளோட ஃபார்மோட நேம் வந்து திரு செந்தில் ஆண்டவர் வனம், Annapurna poultry farm.